ஜெர்மனியில் தனது குடியேற்றம் மற்றும் குடியுரிமை விதிமுறைகளில் மாற்றங்களை கொண்டுவர திட்டமிட்டுள்ளது. சில விதிகள் கடுமையாக மாறக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் திறமையான தொழிலாளர்களுக்கு ஜெர்மன் எப்போதும் வாய்ப்புகளை வழங்கும். இதன்படி ஐந்து ஆண்டுகள் வாழ்ந்த பிறகு நீங்கள் ஜெர்மன் குடியுரிமையை பெறலாம் என்ற விதி மாறாது. அத்துடன் நீங்கள் இரட்டை குடியுரிமையையும் பெற முடியும். மேலும் ஜெர்மன் குடிமக்களின் வாழ்க்கை துணைவர்கள் மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு குடியுரிமைக்காக விண்ணப்பிக்கலாம். இருப்பினும் ஜெர்மன் கலாசாரத்துடன் மிகவும் நன்கு ஒருங்கிணைந்த மக்களுக்கு மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு குடியுரிமை பெறுவதற்கான விரைவான பாதை விரைவில் அகற்றப்படும். திறமையான தொழிலாளர்கள் ஜெர்மனிக்கு செல்ல உதவுவதற்காக ஜெர்மன் வேக்கன் ஸ்டே ஏஜென்சி என்ற நிறுவனத்தை திறக்க திட்டமிட்டுள்ளது. இது விசா செயல்முறையை எளிதாக்கும் என்பதோடு வேலைகள், தகுதிகள் மற்றும் ஜெர்மனியில் வாழ்வது பற்றிய அனுபவங்களை வழங்கும். மொழி, படிப்புகள் மற்றும் வெளிநாட்டு தகுதிகளை அங்கீகரிப்பதற்கான உதவியும் மேம்படுத்தப்படும். திறமையான தொழிலாளர்களுக்கு குடும்ப மறு ஒருங்கிணைப்பு மாறாது. ஆனால் தற்காலிக பாதுகாப்பு உள்ளவர்களுக்கு இது மிகவும் குறைவாகவே இருக்கும். ஜெர்மனியில் குடியேற நினைப்பவர்கள் முன்கூட்டியே திட்டமிடுவதோடு தங்களது ஆவணங்களை பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டும். அவர்கள் தங்கள் ஜெர்மன் மொழி திறனை மேம்படுத்த வேண்டும். அத்துடன் எதிர்கால மாற்றங்களுக்கு தயாராக சட்ட ஆலோசனையை பெறுவதும் நல்லது என அறிவுறுத்தப்பட்டுள்ளது.